ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக ரெண்டு புதிய கட்சிகள் வந்து உதயமாக போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. அந்த ரெண்டு புதிய கட்சிகள் வந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து யார் கூட கூட்டணி அமைப்பாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முன்னாள் முதலமைச்சரான ஓ பன்னீர்செல்வம் டிசம்பர் ரெண்டாவது வாரத்தில் அவருடைய புதிய கட்சியை தொடங்குறதுக்கு திட்டமிட்டிருக்கார் அப்படின்னு முதல் கட்ட தகவல்கள் வந்து வெளிவந்துட்டுருக்கு. அதாவது எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஒருங்கிணைப்பிற்கு வந்து இறங்கி வரலை. அதிமுக ஒருங்கிணைப்பு அப்படின்னு பேசிட்டு வந்த செங்கோட்டையனும் இப்போ வந்து தமிழக வெற்றி கழகத்தில் போயிட்டு வந்து இணைஞ்சிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னமும் முக்கியமான அதிமுக தலைகள் எல்லாமே டிவி டிவிகேல வந்து இணைவாங்க அப்படின்னு அவர் வந்து சொல்லி வந்துட்டுருக்காரு. இன்னொரு புறம் டெல்லியிலையுமே பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வத்துக்கு போதிய ஆதரவு வந்து கிடைக்கல. ஒரு புறம் வந்து இங்கே திரும்ப அதிமுகவில் போய் வந்து இணையவும் முடியாது, டெல்லி சப்போர்ட்டும் பெருசாக இல்லை, tvk மாதிரி கட்சியிலையும் இணையறதுக்கு பன்னீர்செல்வத்துக்கு வந்து விருப்பம் இல்லையா. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து தனிமைப்படுத்தப்பட்டதாக இப்போ வந்து உணர்றாராம். அதே நேரம் இன்னொரு கட்சியில் போய் இணையறதுக்கு பதிலாக தானே வந்து தன்னுடைய ஆதரவாளர்களை வச்சு ஒரு புதிய கட்சியை வந்து உருவாக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானில் பன்னீர்செல்வம் இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னொரு புறம் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஆளக்கூடிய திமுக கிட்ட மென்மையான ஒரு அணுகுமுறையை கடைபிடிச்சு வந்துட்டு இருக்காரு. இது வரைக்கும் வந்து எத்தனையோ முறை திமுகவை விமர்சனம் பண்ணி வந்த பன்னீர்செல்வம் இப்போ சமீப காலமாக கடந்த ஒரு வருஷமாகவே பார்த்தீங்கன்னா திமுக சைடில் ஒரு மென்மையான அணுகுமுறையை வந்து கையாண்டு வர காரணத்தினால திமுக கூட்டணியில் போயிட்டு பன்னீர்செல்வத்தினுடைய கட்சி இணைவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இது வந்து அவருடைய அரசியல் வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய ஒரு திருப்பத்தை வந்து கொடுக்கும், ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வரும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து நினைக்கிறாராம். இன்னொரு புறம் வந்து பாஜக பொறுத்த வரைக்கும் அண்மையில் நடந்த உட்கட்சி மாற்றங்களால் அதிருப்தியில் இருக்கக்கூடிய முக்கியமான தமிழக பாஜக மூத்த தலைவர் ஒருத்தரும் டிசம்பர் கடைசி வாரத்தில் தனி கட்சியை தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பிளான் பண்ணியிருக்காராம். இந்த தலைவருக்கு தமிழகத்தினுடைய மேற்கு மற்றும் வடக்கு மாவட்டங்களில் வலுவான செல்வாக்கு வந்து இருக்குது. மாவட்ட அளவிலான கட்சி நிர்வாகிகள்கிட்ட இருந்தும் ஆதரவை இவர் வந்து திரட்டி வந்துட்டு இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இவர் வந்து பன்னீர்செல்வம் மாதிரி இல்லாமல் அதிமுக மற்றும் திமுக ரெண்டு கட்சிகளுமே வந்து வேணாம், ரெண்டு கட்சி கூடயுமே வந்து கூட்டணி வைக்க வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ வந்து ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தைப்படி நடிகர் விஜயினுடைய tvk கட்சியில் இவர் வந்து கூட்டணி அமைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. tvk பொறுத்த வரைக்கும் இளைஞர்கள் மற்றும் முதல் முறை வாக்காளர்கள் மத்தியில் வேகமாக வந்து வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா தன்னுடைய நிலையை வந்து வலுப்படுத்த பல கூட்டணி வாய்ப்புகளை tvk வந்து எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. பாஜகவினுடைய முன்னாள் மூத்த தலைவரோட கூட்டணி அமைக்கிறது அப்படிங்கிறது டிவிகேவினுடைய செல்வாக்கை புதிய மாவட்டங்களில் விரிவுபடுத்துவதற்கு ரொம்பவே உதவியாக வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்படுது. அந்த வகையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிறது புதிய ஒரு களமாக இருக்க போகுது. இப்போதைக்கே பார்த்தீங்கன்னா பல்வேறு தலைவர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா வரப்போகிற தேர்தலை வந்து கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இது நாள் வரைக்கும் வந்து tvk வந்து பெருசாக யாருமே கூட்டணிக்கு இல்லாமல் இப்போதைக்கு தனியாக தான் இருந்தாங்க. பட் வந்து செங்கோட்டையனுடைய வரவு அப்படிங்கிறது டிவிகேக்கு வந்து பெரிய ஒரு பலத்தை வந்து கொடுத்துருக்கு. அந்த வகையில் vijay தலைமையில் மட்டும் புதிய ஒரு கூட்டணி, ஸ்ட்ராங்கான கூட்டணி உருவானுச்சு அப்படின்னா திமுக, அதிமுக, tvk அப்படின்னு ஒரு மும்முனை போட்டி வந்திருக்கும். இன்னொரு புறம் இவங்கள மாதிரி இல்லாமல் தனிச்சு நான் வந்து கூட்டணியே இல்லாமல் களம் காண்றேன் அப்படிங்கிற மாதிரி சீமானும் வந்திருக்காரு. அப்போ வந்து வரப்போகிற தேர்தலில் நான்கு முனை போட்டி அமையும் அப்படின்னு தான் அரசியல் விமர்சகர்கள் வந்து அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நன்றி.